Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு லைனிங் ப்ளவுஸில் நம்ம வந்து பஃப் கைக்கும் ப்ளஸ் அது வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, பஃப் கை வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங் வந்து 1 மீட்டர் எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து நமக்கு கையோட ஹைட்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது தான் நான் வந்து பார்த்தேன். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து நம்ம நார்மலாக எப்பயும் கைக்கு கட் பண்ணுறதை விட 2 மடங்கு கிளாத்து நமக்கு வந்து பஃப் கைக்கு வந்து தேவைப்படும். அதுக்காக தான் அதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். மீதி எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கையோட ஹைட்டை மட்டும்தான் நான் மெஷர்மெண்ட் எடுத்து நான் வந்து அதை வந்து தனியாக வச்சுருக்கேன். மீதி எல்லாமே வந்து நம்ம அந்த ஃப்ளீட்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமேலு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த குடஞ்சி வெட்டுறது இது எல்லாமே. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். அதுக்குள்ளார வந்து இதுதான் டாப்பிக்கா அப்படின்னு வந்து நினச்சிடாதீங்க. இது ஒன்றும் டாபிக் இல்லை, வேற ஒரு விஷயந்தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிகினராக இருக்கிற நிறைய பேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம் என்னென்னா ஆர்டர்ஸ் வர மாட்டேங்குது அப்படிங்கிறது தான். ஆர்டர்ஸ் வர்றதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நான் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் எப்படி வந்து ஆர்டர் பிடிச்சேன் அப்படிங்கிறது தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கெல்லாம் வந்து ஒரு கஸ்டமர்ஸ் கூட வந்து கிடையவே கிடையாது. நான் வந்து ஸ்டிச்சிங் பழகுனது அப்படின்னு பார்த்திங்கன்னா 2015லேயே வந்து ஸ்டிச்சிங் வந்து பழகினேன். 1 இயர் கிளாஸ் போனேன். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து அப்பப்போ தைப்பேன். வீட்டில் மிஷின் இருக்கும். நான் என்னோடய திங்ஸு, என் பொண்ணுக்கு வேணுங்கிறது இந்த மாதிரி மட்டும்தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இருக்கிறது நம்ம வந்து தைக்கிறோன்னு தெரிஞ்சு பக்கத்தில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ வந்து நான் வந்து ஏதோ 1 2 1 2 அந்த மாதிரி வந்து தைச்சி கொடுப்பேன், அவ்வளோதான். இந்த கொரோனா பீரியடுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து அந்த சிட்டியிலேருந்து வில்லேஜ் சைடு வந்து லேண்ட் வாங்கியிருந்தோம். அங்கே வந்து வீடு கட்டி நாங்கள் வந்து வந்துட்டோம். அப்போ வந்து புது புது இடம், ஒரு ஆள் கூட நமக்கு வந்து தெரியவே தெரியாது, யாருமே தெரியாது. அப்படி இருக்கிறப்ப நான் வந்து சரி நம்ம வந்து ஜாப் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹஸ்பண்டும் வந்து அவரும் டைலர் தான். ஆனால் வந்து அவர் ஜென்ட்ஸ் டெய்லர் அப்படிங்கிறதுனால ஜென்ஸு தான் இப்போல்லாம் வந்து அதிகமாக போகிற போக்கில் வந்து சட்டை பேண்ட்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து இருக்குது. அதனால் வந்து அவ்வளோ அளவுக்கு வந்து ஜென்ட்ஸ் ஒர்க்குமே இல்லை. சரி வேலை ஏதாவது தேடலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப தான் வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து எனக்கு சொன்னது, உனக்கு ஸ்டிச்சிங் பண்ண தெரியும்ல, நீ வந்து ஸ்டிச் பண்ணு, உனக்கு ஆர்டர்ஸ் வந்து நான் பிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லி சொன்னார். எனக்கு அப்பயும் வந்து டவுட்டாக இருந்தது, இவர் எப்படி எனக்கு ஆர்டர் பிடிச்சி கொடுப்பாரு. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் இருக்கிறதே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அக்கம் பக்கம் வீடுங்க எதுவுமே கிடையாது. ரொம்ப வந்து கொஞ்சம் தனியாக தான் வந்து இருக்கிறோம். அக்கம் பக்கம் வீடுங்க இருந்தாவாவது நம்ம வந்து தைக்கிறது தெரியும், 4 பேர் வந்து கொடுப்பாங்க. ஆனால் வந்து அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம எப்படி ஆர்டர் பிடிச்சி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு இது மாதிரி குழப்பம் வந்து இருந்தது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு அப்போ ஒரு நம்பிக்கையே வந்து கிடையாது. இருந்தாலும் வந்து சரி அவர் சொல்கிறாரு, வீட்டுக்காரர் சொல்கிறாரு அப்படிங்கிறனால சரி கேட்பான் அப்படின்ட்டு வந்து இப்போ பண்ணினது தான் வந்து இந்த door step order and delivery. அப்போ பார்த்திங்க அப்படின்னா பில் புக் வந்து அடிச்சிருந்தது. பில் புக்கை வந்து எல்லா கஸ்டமர்கிட்டையுமே வந்து கொடுத்துட்டு நாங்கள் வந்து இந்த மாதிரி இங்கே இடத்துல இருக்கிறோம், நாங்கள் வந்து door step order and delivery வந்து பண்ணுறோம், அதுக்காக நாங்கள் தனியாக எதுவும் சார்ஜ் பண்ணுறது இல்லை, அதை மெயினாக வந்து சொல்லிடுறது. ஏன்னா வந்து நம்ம டோர் ஸ்டெப் ஆர்டர் டெலிவரி எடுக்கிறோன்னா அப்போ அவங்க அதுக்கு தனியாக காசு வாங்குவாங்களா அப்படின்னு வந்து அவங்களுக்கு வந்து நிறைய தாட் வந்து இருக்கும். அதையும் வந்து அவங்கள்ட்ட சொல்லிடுறது. அந்த மாதிரி எதுவும் கிடையாது, நீங்கள் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு மட்டும்தான் ரேட்டு அப்படின்னு வந்து சொல்லிடுறது. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 2020க்கு மேலே தான் வந்து ஸ்டிச்சிங்கை என்னோடய தொழிலாக வந்து நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணினேன். சரி இதுக்கு மேலே நம்ம வேறு தொழில் எதுவும் தேடி அலைய வேணாம், இதையே வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சரின்ட்டு இதை வந்து இதுக்காக வந்து ஒர்க் பண்ண ஆரம்பித்தது தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா படிப்படியாக படிப்படியாக வந்து கஸ்டமர்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பித்தோம். எங்கே பார்த்தாலுமே வந்து சரி அந்த புக்கு கொடுத்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுட்டு சொல்லுங்கள், நாங்களே வந்து வாங்கிக்குவோம், கொண்டு வந்து கொடுத்துருவோம், அதுக்கு எதுவும் சார்ஜ் கிடையாது, நம்மளோட ஸ்டிச்சிங் ப்ரைஸ் டீட்டெயில் மட்டும்தான், சாதா ப்ளவுஸ்க்கு வந்து இவ்வளோ, லைனிங்க்கு இவ்வளோ, அந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து சொல்லிடுறது. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அதனால் வந்து சேலத்தில் வந்து வாங்கிட்டு இருந்தது ஒரு 100 ருபீஸ்க்கு வாங்கிட்டு இருந்தேன். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா 80 ருபீஸ்க்கு தான் வந்து நான் அப்போ சாதா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணேன். அதுலேயுமே ஒரு சில கஸ்டமர் வந்து ஃபஸ்ட் டைம் கொடுக்குறாங்க அப்படிங்கனால சரி 70 ருபீஸ் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குமே வந்து சரின்னு சொல்லிட்டு சரி புதுசாக கொடுக்குறாங்க, கொடுத்து பார்க்கட்டும், நம்ம எப்படி தைக்கிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கும் வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டே வந்து நான் வந்து 70 ருபீஸ்க்கும் கூட வந்து நான் எல்லாருமே வந்து கம்மியிலேருந்து தான் அதிகம் பண்ணிட்டு போவாங்க. யாரும் வந்து அதிகமாக வாங்கிட்டு வந்து திருப்பி கம்மியாக வாங்க மாட்டாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். அப்பயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கம்மி பண்ணி வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த திருப்பி 70லேருந்து எப்பயும் போல் நான் வந்து சொன்ன ப்ரைஸ் 80 தான். 80லேருந்து அதுக்கப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை 90, அப்புறம் 100 அந்த மாதிரி வந்து பண்ணினேன். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ அந்த 4 to 5 இயர்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 20லேருந்து இப்போ 25 ஆகுது. நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வருஷம் வருஷம் தீபாவளிக்கு ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி 10 ரூபாயும் லைனிங்கில் ஒரு 10 ரூபாயும் அந்த மாதிரி வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்குவேன். இந்த 5 இயர்ஸில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 250லேருந்து 350 வரைக்கும் சுடிதாருக்கு வந்து ரேட் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன். நம்ம 30 30 ரூபாய் அந்த மாதிரி தான் வந்து ஏற்றிக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தீபாவளிக்கு ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி சாதாக்கு வந்து ஒரு 130, லைனிங்க்கு வந்து 260 அந்த மாதிரி வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு வருஷத்தில் ஒரு டைம் வந்து நம்ம வந்து அந்த ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து அடிக்கடி நம்மளும் வந்து ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. நம்மளும் வந்து ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து கரெக்டாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா எல்லா இதுவுமே பொருட்களோட விலையுமே வந்து ஏறும்போது நம்மளோட தையக்கூலி மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே மாதிரியே தான் இருக்கணும் அப்படின்னா எப்படி? அதே பாருங்கள், நான் வந்து 70 ரூபாலேருந்து 120 ரூபாய்க்கு வர்றதுக்கே எனக்கு 5 வருஷம் வந்து ஆயிருக்குது. அதுதான் வந்து ஒரு பெரிய விஷயம். ஆனால் பார்க்குறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ வாங்குறீங்களா அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. ஆனால் வந்து நமக்கு தான் தெரியும் எவ்வளோ வந்து அதுக்காக நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ நாள் உழைச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது. அதுதான் நான் வந்து மெயினாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருமே வந்து பார்த்தா இப்போ ஒரு நல்ல நிலமையில இருக்கிறாங்க, டைலர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள பார்த்தோன்னே நமக்கு ஃபஸ்ட்டு என்ன தோணும், அவங்களுக்கெல்லாம் என்னப்பா அவங்களுக்கெல்லாம் வேலைலாம் வருது, அவங்க பாட்டுக்கு வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க, ஆள் போட்டிருக்குறாங்க, அவ்வளோ வருமானம் வருது, இவ்வளோ வருமானம் வருது அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து நம்மளோட கெஸ்ஸிங் வந்து இருக்க தான் செய்யும். இருந்தாலும் நானுமே அந்த மாதிரி நினைப்பேன். நினச்சாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை இன்னும் கொஞ்சம் டீப்பாக நினைப்பேன். இந்த அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு அவங்க வந்து எவ்வளோ உழைச்சிருப்பாங்க, இது வந்து அவங்களோட ஒரு நாள் முன்னேற்றம் வந்து கிடையவே கிடையாது. அதுக்கு அவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 5-6 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் இந்த மாதிரி வந்து அவங்களும் வந்து வருஷ கணக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பண்ணிட்டு தான் வந்து இன்றைக்கி இந்த ஸ்டேஜுக்கு வந்து வந்திருப்பாங்க. ஆரம்பத்துலேருந்து நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஸ்டிச்சிங் தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நான் எவ்வளோ டெவலப் ஆகிருக்கேன் அப்படிங்கிறது வந்து தெரியும். நானும் வந்து இந்த சேனல் வந்து 2020லேருந்தே தான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். முதல்ல பார்த்திங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இல்லை நமக்கு வந்து ஸ்டிச்சிங் மட்டும்தான் கரெக்டாக வருது. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா குக்கிங் வீடியோஸு, அப்புறம் வந்து கோலம் அந்த மாதிரி எல்லாமே வந்து போட்டுட்ருந்தேன். நம்மளோடது வந்து நமக்கு வந்து ஸ்டிச்சிங் தான் வருது, அதை தான் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறமேலு வெறும் ஸ்டிச்சிங் வீடியோஸ் மட்டும்தான் வந்து போட ஆரம்பித்தேன். அப்புறம் வந்து ஓரளவுக்கு நிறைய பேர் வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. முதல்ல நமக்கு என்ன வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று செய்கிறோம் அப்படின்னா அதை வந்து கொஞ்ச நாள் ட்ரை பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுறக்கூடாது. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே சரி, நான் இந்த தையல் தொழில் மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையாது. எந்த ஒரு தொழிலாக இருந்தாலுமே சரி, நீங்கள் கொஞ்ச நாள் வந்து முயற்சி பண்ணி பார்த்துட்டு இல்லை இது நமக்கு செட் ஆகாது, இதில் நம்மளால் எதுவும் வந்து பண்ண முடியாது, நமக்கு இதில் இன்கம் வராது அப்படிங்கிற மாதிரி நம்மளே வந்து நம்ம ஒரு நெகட்டிவ் தாட் வச்சுட்டு அதை வந்து அதுலேருந்து பின்னாடி வந்துடுறோம். அந்த மாதிரி வந்து பண்ணவே கூடாது. கடைசி வரையும் நம்ம வந்து போராடிக்கிட்டே தான் இருக்கணும், நம்ம நினைக்கிறது நடக்கிற வரையும். இப்போ ஒன்றும் நமக்கு வந்து வயசாகி போயிடுற கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கை ஒன்றும் நம்மளது வந்து முடிஞ்சிடல, நமக்கு இன்னுமே நிறைய நாட்கள் இருக்குது.
என்றைக்கு வேணாலும் வந்து அந்த நாள் வந்து மாறும். நம்ம நினச்ச மாதிரி அந்த ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு அமையும். அது வரையும் நம்ம வந்து அதை முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங்கை ஃபுல்லாக வந்து லைனிங்கு மெயின் கிளாத் ரெண்டையும் வந்து ஒட்டுக்காக வச்சுட்டேன். அந்த பஃபுக்கு வச்சுட்டு இப்போ ஃப்ளீட்ஸ் பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். ஃப்ளீட்ஸ் பிடிச்சி எடுத்துகிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு இது மாதிரி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்கிறது, அந்த பட்டையாக வந்து கொஞ்சம் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த ஃப்ளீட்ஸை மறைச்சி நம்ம வந்து பார்டர் மாதிரி கொடுத்துருவோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து குடஞ்சி பாகம் வந்து வெட்டிக்கலாம். வெட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பஃப் வந்து சரியாக இருக்கும். ஒரு சிலரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பஃப் கை வைக்கிறதுக்கு வெறும் வந்து மெயின் கிளாத்தில் மட்டும்தான் ஃப்ளீட்ஸ் பிடிக்கிறாங்க, லைனிங் கிளாத்தில் ஃப்ளீட்ஸ் பிடிக்கிறது இல்லை. அந்த பஃப் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த அளவுக்கு வந்து தூக்கவே தூக்காது. நம்ம வந்து லைனிங்கையும் வந்து ஃப்ளீட்ஸ் பிடிச்சோம் அப்படின்னா தான் நமக்கு நல்லா அழகாக பஃப் வந்து தூக்கின மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு கம்மியாக தான் பஃப் தூக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வேணால் நீங்கள் வந்து லைனிங் கிளாத் அப்படியே வச்சுட்டு மெயின் கிளாத்தில் மட்டும் பஃப் வந்து எடுத்துக்கிட்டீங்க, அந்த ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த டிசைனுக்கு பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னா பஃப் ஸ்லீவ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு 100 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறேன். ப்ளஸ் அதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டு கேட்டிருந்தாங்க, நாட்டுக்கு வந்து 20 ருபீஸு. மற்றபடி வந்து நம்மளோட ஸ்டிச்சிங் ப்ரைஸ் 240 ரூபா. லைனிங் போட்டுக்க சொன்னாங்க, லைனிங்க்கு வந்து 50 ரூபா. அதுக்கப்புறம் புடவை ஓரடிச்சு ஃபால்ஸ் வச்சு சொன்னாங்க, அதுக்கு வந்து 80 ருபீஸு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இது வந்து மொத்தமாக 500 வந்து ஆகுது இந்த ப்ளவுஸோட ஃபுல்லோட ஒர்க்கும் சேர்த்தி. இப்போ நான் வந்து இதோட அளவும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க தான் கேட்டிருந்தாங்க பஃப் கை வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி வீடியோ போடுங்கன்னு. அவங்களுக்காக தான் இதை வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா பேர் சொல்கிற கம்ப்ளைண்ட் அதுதான், ஆர்டர்ஸ் வரல அப்படிங்கிறது. அதனால் வந்து பொறுமையாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. நானுமே வந்து எனக்கு ஆர்டர் வராதப்பெல்லாம் நிறைய வந்து என்னென்ன மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணேன் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த பாவாடை, இன்ஸ்கர்ட்டு இதெல்லாம் தைக்கிறதுக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஏதாவது தைக்கிறதுக்கு கொடுக்குறாங்களா, இல்லை நைட்டி வந்து தைக்கிறதுக்கு கொடுக்குறாங்களா, இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ஆர்டர்ஸ் எல்லாமே எடுக்கிறாங்க. அந்த மாதிரி எடுக்கிறப்ப நமக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நம்ம இருக்கிற இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு டைலர் கடை இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஆர்டர் வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு செட்டுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 12 ரூபா அந்த மாதிரி தான் வந்து கொடுக்குறாங்களாம். நம்ம அது வந்து பார்த்திங்கன்னா அதோட கம்பேர் பண்ணால் நமக்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஆர்டர்லாம் நான் அதிகமாக எடுக்கிறதே கிடையாது. நம்ம வந்து இருக்கிறதையே நம்ம வந்து செஞ்சாலே வந்து போதுமானதாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பெரிய பெரிய கடைங்கள்லாம் அந்த மாதிரியெல்லாம் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஹோல்சேல் கடைங்க, அவங்களே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க இல்லைங்களா, அங்கெல்லாம் வந்து கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்கர்ட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரியெல்லாம் வந்து மெட்டீரியல்ஸ் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இங்கே இல்லை கார்மெண்ட்ஸ் வந்து பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாவாடை சட்டை, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பாடி ஃப்ராகு, இந்த மாதிரியெல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து கேட்டு பார்க்கலாம். நீங்கள் வேலை வரும்போது உங்களோட வேலையை வந்து செய்யுங்க. உங்களுக்கு வந்து ஒர்க்கு கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறப்ப இந்த மாதிரி ஏதாவது மாற்றி நீங்கள் வந்து ஆல்ட்ரு பண்ணி நீங்கள் ஏதாவது வந்து செய்யலாம். உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு அடையாளம் கண்டிப்பாக வந்து தேவை. அந்த அடையாளம் இருந்தால் மட்டும்தான் 4 பேர் நம்மளை வந்து மதிக்கவே செய்வாங்க. நமக்குன்னு எந்த ஒரு அடையாளமே இல்லை அப்படின்னா நம்ம எதுக்கு இந்த வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பணம் அப்படிங்கிறது ஒரு முதல் கட்டமாக இருந்தாலும் நமக்கு பிடிச்ச வேலையை செய்கிறோம், நம்மளாலேயும் ஒரு 10 ரூபா சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுக்குது பார்த்திங்களா. இது வந்து வேறு எதுலேயுமே நமக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து இப்போ டைம் நீங்கள் பண்ணுறீங்க இல்லைங்களா, ஒவ்வொரு டைமும் வேஸ்ட் பண்ணுறீங்க இல்லைங்களா, அந்த டைம் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கானதாக நீங்கள் வந்து மாற்ற பாருங்கள். இப்போ நானே வந்து ஏதாவது ஒன்று பண்ணினேன் அப்படின்னாலோ, இல்லை மொபைல் பார்த்தேன் அப்படின்னாலோ, இல்லை தேவையில்லாத வேலை ஏதாவது செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னாலோ, எனக்கு ஒரு செகண்ட் வந்து எப்படி தோணும் அப்படின்னா, இதனால் நமக்கு ஏதாவது வந்து பிரயோஜனம் இருக்கா, அதுக்கு பதிலாக இந்த ஒர்க்கை பண்ணினா கூட பரவாயில்லை, ஒரு அமௌண்ட்டாவது வரும், நம்ம ஸ்டிச் பண்ணுறதையாவது பண்ணலாம், இல்லை வேறு ஏதாவது ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணும். நிஜமாலுமே வந்து எனக்கு யூடியூப்லாம் வந்து பார்க்குறப்ப பார்த்திங்க அப்படின்னா யூடியூப் அதிகமாக நான் வந்து விரும்பி பார்க்க மாட்டேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த சோசியல் மீடியாவுமே வந்து பார்க்க மாட்டேன். ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி எதுவுமே வந்து பார்க்க மாட்டேன். என்னோடய மொபைலில் வந்து அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் வந்து பார்க்குறதே யூடியூப் மட்டும் தான் பார்ப்பேன். அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஏதோ போர் அடிச்சுது அப்படின்னா வந்து பார்ப்பேன். அப்போ கூட எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, இப்போ எப்படி வந்து ஒருத்தவங்க வீடியோ போடுறாங்க அதை நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து நம்ம வந்து வீடியோ போடுறத பார்க்குற இடத்துல நம்ம இருக்கக்கூடாது, நம்ம ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்கணும் அப்படின்னு தான் வந்து எனக்கு தோணுச்சு. அப்படி தோணுனதுக்கப்புறம் தான் நான் வந்து யூடியூபே வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். இன்றைக்கி பரவாயில்ல, நானும் வந்து நிறையா, அதுவும் வந்து நிறைய பேர் சொன்னாங்க, எங்கள் வீட்டுக்கார் கூட திட்டினாங்க, ஏன் உன்னோட டைமை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கிற, இதிலெல்லாம் உனக்கு எதுவுமே வந்து வராது அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு அப்போ தோணுனது ஒரே ஒரு விஷயம், எனக்கு பிடிச்சிருக்குது, அதுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு தான். எனக்கு வந்து இதில் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வராங்களோ வரலையோ, எனக்கு இதில் வந்து அமௌண்ட்டு வருதோ வரலையோ, ஆனால் எனக்கு பிடிச்சிருக்குது இந்த வேலையை செய்ய, நான் வந்து ஒரு 4 பேர்த்துக்கு எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி இதை வந்து செஞ்சேன்.
கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா டெய்லி ரெகுலராக ஏதாவது ஒரு வீடியோ வந்து நான் வந்து போட்டுருவேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு 5 இயர்ஸாக வந்து இந்த சேனலை நான் வந்து கிட்டத்தட்ட 2300 வீடியோ பக்கம் போட்டிருக்கிறேன். இந்த ஒவ்வொன்றையும் பார்க்கும்போதும் ஒவ்வொரு நாட்களும் நமக்கு வந்து அது ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் வந்து ஒரு முக்கியமான விஷயம். இப்போ வந்து ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்காக நான் என்ன உங்கள்கிட்ட வந்து சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கடைசி வரையும் போராடுங்க. அதுக்காக நான் எஃபர்ட்டை வந்து போட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து அது ஒரு நாள் இல்லை ஒரு நாளாவது அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். அதுதான் நீங்களும் வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருங்க. ஆர்டர் கண்டிப்பாக வரும். நீங்களும் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஃபைனலாக இதோட அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து ஒரு பார்ட் நெக் மாதிரி தான் வந்து கீழே வந்து ஒரு நாட் கொடுத்துட்டு பானை கழுத்து மாதிரி வந்து வச்சிட சொன்னாங்க. அதே மாதிரி வச்சாச்சு. இதோட ஸ்டிச்சிங் ப்ரைஸும் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இதுக்கு மொத்தமாக வந்து 500 வந்து ஆகுது. பஃப் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து வந்திருக்குது அப்படின்னு. நமக்கு வந்து குட்டி குட்டியாக அழகாக வந்து பஃப் வந்திருக்குது. போட்டாலுமே நல்லா வந்து பஃப் அழகாக தூக்கிட்டு இருக்கும். இந்த சாரீக்கு வந்து இது வேர் பண்ணும்போது ரொம்பவே வந்து அட்ராக்டிவாகவும் இருக்கும், பார்க்குறக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் லீனாக இருந்தால் போட்டால் நல்லாயிருக்கும். நான்லாம் வந்து போட்டேன்னா கொஞ்சம் பாடியாக இருக்கிறனால எனக்கு வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கை வந்து குண்டாக இருக்கிற மாதிரி வந்து தெரியும். அதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறனால யார் யாருக்கு எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதும் வந்து ஓரளவுக்கு நம்மளால் வந்து கெஸ் பண்ண முடியும். ஃபைனல் அவுட்லுக் வந்து இதுதான். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு இது வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அது வந்து முதல்லயே ஸ்டிச் பண்ணது தான். இதில் வந்து என்ன கரெக்ஷன் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இது வந்து அப்போ வந்து பட்டன் வந்து அந்த இடத்துல வந்து வைக்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பட்டன் போடுறப்ப இழுத்து போடுறப்ப கொஞ்சம் டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டனை வந்து ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெடிமேடு நாட்கயிறு வச்சு தான் அந்த பட்டனை ரிமூவ் பண்ணிவிட்டு நாட்கயிறு மட்டும் வச்சுருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்குது. இந்த நெக் பேட்டர்னுக்கு ரொம்ப ரொம்ப நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். பார்க்குறக்கு சிம்பிளாக யூனிக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.